என் மகன், மகனை பெற்ற வயிறு இன்றும் இன்னும் ஒரு சுப அனுபவமாகவே எனக்கு இருக்கிறது. என் மகனை பெற்ற பின் யோசப்பர் ராமச்சந்திரன் இனி ஒரு மகன் பிறக்கக்கூடாது என்று முடிவெடுத்தார். எவ்வளவோ ஆன்மாக்கள் இந்த தெரசாவின் வயிற்றில் பிறப்பேன் என்று நின்றாலும், இல்லை என் பிள்ளை செல்வங்களே, வாரிசை பெற்ற வயிற்றில் இனி ஒரு மகனை நான் எப்படி சுமப்பது? ஒருவேளை என் வயிற்றில் பிறந்த நீங்கள் ஆன்ம தாக்கமின்றி பூமியில் ஏதாவது ஒரு சிறு தவறு செய்துவிட்டாலும் பாழாகிவிடும் என்று மறுத்துவிட்டேன். பிள்ளைகளே, யுகங்கள் கடந்து அன்றும் எனக்கு பிள்ளைகள் இல்லை, இயேசுவை பிரிந்த பின்னும் எனக்கு ஒரு பிள்ளை இல்லை என்று சொல்லிவிட்டு இன்று உலகம் முழுவதும் என் கிறிஸ்தவ ஜனங்கள் என் பிள்ளைக்காக விழா கொண்டாடுவது பேரின்பம், பேரின்பம். இனி செய்திக்குள் போவோம். என் பிள்ளை பிறந்தான். சிறிய வயதிலேயே வியக்கத்தக்க சாதனைகள் எல்லாம் செய்ய போகிறேன் அம்மா. பதினாறாவது வயதில் சபையில் பரிசேயரும் ஆயக்காரர்களும் படித்த பண்டிதர்களும் உலவும் தேவாலயங்களில் பெரும் உரையாற்றி அனைவரையும் வியக்கச் செய்து அனைவரது கேள்விகளுக்கும் தந்தை பிதாவின் சாட்சியங்களை அளித்திருக்கிறேன் அம்மா. ஆனாலும் இந்த ஜெருசலேம்காரர்களும் நாசரேத்தார்கள் எகிப்தியர்கள் சாதாரணப்பட்டவர்கள் இல்லை அம்மா. இவர்களுக்கெல்லாம் பதில் கூறி சாட்சியங்கள் அளிப்பது வாய்த்திறமை மட்டும் இருந்தால் போதாது என்று நினைக்கிறேன். இதைவிட பெரிதான ஒன்று இவர்கள் வாயை அடைக்க தேவைப்படுகிறது அம்மா. அதற்காக சில வித்தைகளை கற்றுக்கொள்ள பல அரிய வித்தைகள் செய்து இவர்களுக்கு பயம் காட்டினால்தான் என் போதனைகளுக்கு கட்டுப்படுவார்கள் அம்மா. நான் வித்தைகளை கற்றுக்கொள்ள பயணப்பட போகிறேன். அப்பாவிடம் சொல்லி எனக்கு உத்தரவு வாங்கி தாருங்கள் அம்மா என்று என் மகன் அன்று கேட்டது இன்றும் என் காதில் உரைக்கிறது. யோசப் இரவு வந்தார். உணவிற்காக வந்து அமர்ந்த போது மெதுவாக பேச்சை ஆரம்பித்தேன். சுவாமி, இறைவன் வெளிதேசம் செல்ல ஆசைப்படுகிறான். இவர்களை எல்லாம் சமாளிக்க போதனை திறன் மட்டும் போதாதாம். அனுமதி கேட்டாம். அனுப்பட்டுமா சுவாமி? அவர் சிரித்து, நேற்றைய கனவில் மீண்டும் காபிரியல் தூதன் கனவில் வந்தான். மரியே, நம்மை விட நம் இறை குழந்தை கனவில்தான் அடிக்கடி வருகிறானாம். எந்த குறையுமின்றி நம் பிள்ளையை பத்திரமாக ஜெருசலேம் கொண்டு வந்து விட்டு சேர்ப்பானாம். மரியே, இறைவனை எழுப்பு, ஆசீர்வாதம் கூறி அனுப்பி வைக்கிறேன் என்று நாங்கள் இருவரும் இறைவனை எழுப்பினோம். எழுந்த பிள்ளை, மகிழ்ச்சி தந்தையே, நான் நாளையே பயணமாகிறேன் என்று கூறி என் பிள்ளைக்கு யோசப் கையில் இருந்த பனிரெண்டு வெள்ளியை மட்டும் கொடுத்து, இறைவா, என்னிடம் இவ்வளவுதான் இருக்கிறது. வெகுகாலம் அந்த நாடுகளிலேயே வரப்போகிறாய். அதற்கெல்லாம் சேர்த்து கொடுக்க என்னிடம் வசதி இல்லை. அப்பனே, இதை வைத்து கொஞ்சம் சமாளித்துக்கொள். பனிரெண்டு வெள்ளிகளையும் வாங்க மறுத்தான் பிள்ளை. கஷ்டப்பட்டு அந்த மூட்டையை அவனது கையில் கட்டிவிட்டார் அவர். மறுநாள் அதிகாலை குளித்து முடித்தான் இறைவன். அவன் ஆசையாய் கேட்ட பச்சை பயிரையும் தேனையும் கலந்து கொடுத்து வயிறார உண்ணச் செய்து அவனை வழி அனுப்ப யோசேப்பு கூட சென்றார். இயேசு என் பிள்ளை சிலுவையில் அடிபட்டு கிளம்பும் போதும், சிலுவையை சுமந்து செல்லும் கொடுமையின் போதோ, ஆணிகள் அவன் உடம்பை தைத்த போதோ வேதனைப்படாத என் திரு இதயம் பச்சிளம் பாலகனாக எங்கோ செல்லப் போவதை எண்ணி விம்மினேன். அவ்வளவு தூரத்திற்கு பாலகன் எப்படி பயணப்படப் போகிறான்? யார் அவனுக்கு பருப்பு தருவார்கள்? தேன் இல்லாமல் என் பிள்ளை உண்ணாதே, கடனுடன் பட்டாவது தேன் வாங்கி வைப்பேன் என்றெல்லாம் அழுதேன். அன்று இரவு எனக்கும் யோசேப்புக்கும் தூக்கம் வரவில்லை. விவிலியத்தில் என் மகன் பனிரெண்டு வயதில் காணாமல் போனதும் முப்பத்தி ஓராம் வயதில் திரும்பி வந்ததுமே இருக்கிறது என்பதால் உலக மக்கள் மரியாளும் யோசேப்பும் என்ன ஆனார்கள், அவர்கள் எப்போது மரித்தார்கள், என்ன வேலை செய்தார்கள், எங்கு சாப்பிட்டார்கள் என்றெல்லாம் யாரும் சொன்னதும் இல்லை, கேட்டதும் இல்லை. பாலகன் அயல் தேசம் சென்று இரவு இனி எங்கள் இறைவனை எப்போது பார்க்கப் போகிறோம் என்றெல்லாம் வேதனை இருந்தது. அவன் சென்ற பத்து தினங்களுக்குள்ளாகவே பாலகனை தேடி பரிசேயர்களும் ஆயக்காரர்களுமாக எங்கள் இல்லத்தில் வந்து குழுமினர். அவன் அயல் தேசம் சென்றிருக்கிறான் என்று கூற முடியுமா? என்ன ஒரு இக்கட்டான நிலை! மகன் போதிப்பதற்காக பக்கத்தூர்களுக்கெல்லாம் சென்றிருக்கிறான் என்று மட்டும் அப்போது கூறி சமாளித்தோம். ஏரோது அறையில் ஏரோது அவையில் இருந்த தளபதி நேரடியாக வந்தார். இயேசு கிறிஸ்து இறந்து விட்டார் என்றல்லவா நிம்மதியோடு இருந்தோம். அந்த பிள்ளை பிழைத்து தேவாலயங்களில் சாட்சியம் அளிக்கின்றானமே. எனக்கு பின் ஒருவன் வர இருக்கிறான், அவனின் பாதரட்சை கூட எனக்கு சித்தமில்லை என்றெல்லாம் கூறி ஒருவன் சிறை கூடத்தில் பிதற்றிக் கொண்டிருக்கிறான். உங்களின் பிள்ளையை எங்களின் அரசவைக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று ஒரு சோதனை. அவன் இறந்திருப்பான், உடலை ஒளித்து வைத்திருப்பார்கள் என்று சொன்ன ஒரு கூட்டம். ஊரை விட்டே ஓடிவிட்டான் என்று சொன்ன ஒரு கூட்டம். வாஞ்சையாக அவனை பார்க்க வேண்டும், தயவு செய்து எங்கு என்று சொல்லுங்கள் என்று ஒரு கூட்டம். நாங்கள் அவர்களுக்கு என்ன பதில்தான் சொல்வது? இரவோடு இரவாக ஜெருசலேமிலிருந்து யோர்தான் ஆற்றங்கரைக்கு இடம் பெயர்ந்தோம். அங்காவது நிம்மதியா இருந்தோமா? கணவருக்கு அங்கு தச்சு தொழில் செய்ய இயலவில்லை. மீன் பிடிப்பது ஒன்றே பிரதான வேலையாக இருந்ததால் கடலுக்கு சென்று மீன் பிடித்தே ஆக வேண்டிய சூழ்நிலை. திடீரென்று எந்த கப்பலில் செல்ல முடியும்? யார் படகு தருவார்கள்? வலையைத்தான் வீச முடியுமா? பட்டினி கிடக்க ஆரம்பித்தோம். இருக்கும் வேளாங்க உடையை விற்று தற்காலிகமாக பசியை போக்கி இனி இந்த ஊரில் வாழ இயலாது என்று முடிவெடுத்து மீண்டும் பயணம். கானா சென்றோம், உருகுவே சென்றோம். இன்னும் தச்சு தொழில் இருக்கக்கூடிய ஊர்களாக இடம்பெயர்ந்து கொண்டே இருந்தோம். ஓரளவு தொழில் கிடைத்து விட்டது என்ற நிலையில் ஒரு சாதாரண குடிமக்களாக எங்கள் வாழ்க்கை ஓடியது. இடையிடையே ஜெருசலேமுக்கு சென்று என்ன சூழ்நிலை இருக்கிறது என்று பார்த்து வரவும் யோசேப்பு சென்று வந்தார். இனி மகனை தேட மாட்டார்கள் என்ற நிலையில் சொந்த ஊரான ஜெருசலேமுக்கு பயணமானோம். பழைய வீடு கிடைக்கவில்லை. கிடைத்த ஒரு குடிசையில் சித்தமாக வாழ ஆரம்பித்த போதுதான் மூன்று ராஜாக்களில் ஒரு ராஜாவிடமிருந்து தூதர் ஒருவன் எங்களை தேடி வந்தான்.
வந்தவன், ஜீசஸ் பயணமாகி விட்டாராமே, இங்கு உங்களுக்கு பாதுகாப்பு இல்லையாமே, தொழிலுக்காக மிகவும் சிரமப்படுகிறீர்களாமே, போத்தியப்பன் ராஜா உங்கள் இருவரையும் கையோடு அழைத்து வரச் சொன்னார், கிளம்புங்கள் தாயே, கிளம்புங்கள் தகப்பனே என்று எங்கள் இருவரையும் கட்டாயமாக ஒரு கோவேறு வண்டியில் அழைத்துச் சென்றனர். மரியாள் அன்னை.